ஜெபம் என்பது என்ன? நாம் தேவனோடு கூட வைத்திருக்கிற அந்த உறவை காத்து கொள்ளும்படி அவருக்குள்ளாக நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கையில அவருடைய பிள்ளைகளாய் நிலைத்திருப்பது மிக மிக அவசியமான ஒன்று. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இருப்பினும் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்போது, தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்து அப்பா பிதாவே என்று அழைக்கும் போது தன்னுடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். ஜெபங்களை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது, அப்பா என்று அழைக்கும் போது தன்னுடைய பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்டு கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிற தேவன் அவருடைய பிள்ளைகள் கூப்பிடும் போது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற யாவருக்கும் அவர் நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்த உறவை காத்துக் கொள்ளுவோம் என்று சொன்னால், தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த உறவை எப்பொழுதும் தக்க வைத்துக் கொள்ளும் போது நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார்.